ஆ அப்போ வேணுங்க சாமான். இன்று விபூஷன் அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான நாள். ம் ஓகே.
என்ன வேணும் மாமா?
ஒரு செயற்பாட்டாளர் அமரர் கஜேந்திரன் அவர்களின் நினைவான ஒரு உதவிதான் இங்கு வழங்க வந்திருக்கிறோம்.
கஜேந்திரன் அவன் kalaiyadi உதவும் கரங்களின் ஓர் ஆரம்பகால பணியாளன். நலிவுற்றிருந்த எம் இனத்தின் வாழ்வாதாரங்களை மீள கட்டியெழுப்ப வேண்டும் என்று துடித்த ஓர் இளைஞன். அவ்வாறே அவன் செயல்பட்டான். kalaiyadi உதவும் கரங்களின் உதவிகளை மிக அர்ப்பணிப்புடன் தன் நேரங்களையெல்லாம் ஒதுக்கி அதற்காகவே செயல்பட்டவன். ஆம், கஜேந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தோராம் நாள் கனடா மண்ணில் அமரத்துவம் அடைந்து விட்டான். ஆம், புலம்பெயர்ந்து சென்று தானும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று துடித்த இளைஞனை காலனவன் கவர்ந்து விட்டான். கனடாவில் கண்மூடி போனான் கஜேந்திரன். ஆனாலும் அவரின் நினைவுகளை சுமந்து கொண்டு அவரது சகோதரன் kalaiyadi உதவும் கரங்களூடாக அந்த பணியை தொடர்ந்தார். முதலாவது ஆண்டில் kalaiyadi உதவும் கரங்கள் கஜேந்திரனுக்கு தனது அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றது.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். kalaiyadi உதவும் கரங்களின் ஊடாக மீண்டும் ஒரு உதவி திட்டத்தின் ஊடாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் வவுனியா மறவன் குளம் பகுதியிலே ஒரு உதவியை வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். அதாவது எங்களுடைய kalaiyadi உதவும் கரங்களின் ஆரம்ப கால ஒரு பணியாளர், ஒரு செயற்பாட்டாளர் அமரர் கஜேந்திரன் அவர்களின் நினைவான ஒரு உதவிதான் இங்கு வழங்க வந்திருக்கிறோம். அதாவது ஒரு பலசரக்கு கடையொன்றை திறந்து வைப்பதற்காக, அதாவது அதற்கான பொருட்களை இட்டு அதை அவர்கள் நடத்துவதற்காக வழங்கி வைக்க வந்திருக்கின்றோம். அமரர் கஜேந்திரன் அவர்களின் நினைவாக அவரது சகோதரன் அந்த உதவியை வழங்கியிருக்கிறார். சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவியுடன் இந்த உதவி வழங்கப்படுகிறது. அமரர் கஜேந்திரனை பற்றி சொல்வதாக இருந்தால் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களை கடந்து இன்று நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த kalaiyadi உதவுங்கரங்களின் ஒரு ஆரம்ப கால செயற்பாட்டாளர். அதாவது kalaiyadi உதவுங்கரங்கள் முதல் முதலிலே பருத்தித்துறையில் ஒரு பதினாறு வயது இளைஞன், அதாவது சிறுவன் ஒருவனுக்கான அதாவது காட், அதாவது எதிர் இருதயத்திலே இருந்த ஓட்டை அடைப்பதற்காக கொழும்பிலே சென்று ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் ஒன்று அங்கு நடைபெற்றது. அதற்காக கஜேந்திரன் நின்று முழு மூச்சாக உழைத்தவர். அவருடன் நின்று கொழும்பிலேயே நின்று பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து அந்த ஆபரேஷனுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கி kalaiyadi உதவுங்கரங்களின் நிதி அனுசரணையுடன் அதை செய்து முடித்து வந்தவர். அதே போன்று பல உதவி திட்டங்களை எல்லாம் kalaiyadi உதவும் கரங்களின் ஊடாக செயற்படுத்தி இருக்கிறார், வழங்கி வைத்திருக்கின்றார். அவரின் ஆசை, தானும் புலம்பெயர்ந்து செல்ல வேண்டும் என்ற அந்த விருப்பத்துடன் புலம்பெயர்ந்து சென்று கனடாவிலே வாழ்ந்து வந்த நேரத்திலே சுகையினம் காரணமாக அவர் அமரத்துவம் அடைந்து விட்டார். அவர் அமரத்துவம் அடைந்த அடைவதற்கு முன்னர் அவரது கோரிக்கை தன் நினைவாக ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று அவரிடம் அவரின் சகோதரனிடம் வைத்த கோரிக்கையை இன்று அவரின் சகோதரன் நிறைவேற்றியிருக்கிறார். அதாவது இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அவரின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. அந்த நினைவஞ்சலியை முன்னிட்டுத்தான் அவரது சகோதரன் இந்த உதவியை வழங்கியிருக்கின்றார். உண்மையில் kalaiyadi உதவும் கரங்களுக்கு நாங்கள் பெரும் நன்றிக்குரியவர்களாக இருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த பதினைந்து வருடங்களாக எங்கள் போராளிகளை இனம் கண்டு, மாவீரர் குடும்பங்களை இனம் கண்டு அவர்களுக்கான இந்த உதவியை வழங்கி கொண்டு வருகின்றது. அந்த வரிசையிலே தான் இன்றும் கஜேந்திரன் நினைவான இந்த உதவி எங்களுடைய ஒரு முன்னாள் போராளிக்கு இந்த மறவன்குளம் வவுனியாவிலே வழங்கி வைக்கப்படுகிறது. மிகுந்த மகிழ்ச்சி. நாங்கள் இனி கடையோடு அந்த நிகழ்வோடு சென்று பார்க்கலாம்.
உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம் கரங்கொடுக்கும் இணையம், எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம், ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம்.
எம்மை நலமாய் காத்திடவே தங்கள் வாழ்வை சிதைத்தார்கள். இந்த உண்மை உணர்ந்தால் யாவருமே அங்கு உதவி செய்வார்கள். எம்மை நலமா.
ஆம், உண்மையில் விபூஷன் அண்ணன் அவர்கள், நான் நினைக்கிறேன் கடந்த வருடம் தான் உங்களை வந்து சந்திச்சேன் நான், இல்லையா?
ஆமாம்.
ஓ, கடந்த வருடம் வந்து சந்திச்சு நான். உண்மையில் நான் துளசி அண்ணாவோட வேந்தனை சொல்லி துளசி அண்ணாவோட வந்து சந்திச்சேன் நான் நீண்ட காலம்.
ம்.
உண்மையில் இப்போதான் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது இந்த கடையை திறந்து கொடுப்பதற்காக. நான் வந்த நேரம் இருவருமே பெரிய பிரச்சனைகளை சொல்லியிருந்தோம் குடும்பமாகவே. உண்மையில் ஒரு ரூபா வருமானம் இல்லாத ஒரு நிலை. அதை விட இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அவருக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாமல் இருந்து அதுக்கு பிற்பாடு தான் ஓரளவுக்கு ஒரு கண் சரியான பார்வை ஏன்னு அப்போ அந்த நிலையில தான் அவ திருமணம் செய்து இந்த குடும்பத்தை உண்மையாகவே அவ அந்த ஒரு கெட்டித்தனத்தால் தான் நடத்தி கொண்டிருக்கணும் என்று தான் நான் சொல்லலாம்.
ஒரு கண் துப்புரவு.
இப்பொழுதுதான் அவைக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் சொந்தமாக தாங்கள் உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது இல்லையா?
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
அதில் எந்த அளவு சந்தோஷம் உங்களுக்கு?
எங்களுக்கு அது சொல்ல முடியும், அளவற்ற சந்தோஷம்.
அளவற்ற சந்தோஷம்.
ஆமாம்.
உண்மையில் எங்களுடைய kalaiyadiயின் ஆரம்ப கால ஒரு செயற்பாளர் அமரர் கஜேந்திரன் அவர் கனடாவிலே அமரத்துவம் அடைந்து விட்டார்.
அது ம்
அவரின் ஞாபகார்த்தமாகத்தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த பல சரக்கு பொருட்களை எல்லாம் வழங்கி வச்சிருக்கிறோம்.
ம்
அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்று தான் நான் நினைக்கின்றேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். கஜேந்திரன் அமரர் கஜேந்திரன் அவர்கள் அந்த நினைவை முன்னிட்டு அவரது அவர் அவரது முதலாவது ஆண்டு நினைவை முன்னிட்டு தான் நாங்கள் இன்றைக்கு இதை செய்திருக்கிறோம்.
ஆமாம்.
உங்களுக்கு அதில் எவ்வளவு சந்தோஷம், நீங்கள் அவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அவருக்கு முதல் கஜேந்திரன் அண்ணா அவர்களுக்கு
அவருடைய சகோதரன் தான் இதை செய்திருக்கிறார் இந்த பொருட்கள்.
ஆ சரியா, அவருக்கு நான் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அவர் இன்னும் இப்போ எவ்வளவோ உதவி
ஆ ம்
ஆத்மா சாந்தி இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்தனை. ம் ம்
இன்னும் கடைக்கு எவ்வளவோ பொருட்கள் போட இருக்குது, ஆனால் இதை செய்தது அவ்வளவோ பெரிய உதவி எங்களுக்கு.
ம் உதவியம்.
அதனால் அவருக்கு மிக்க நன்றி. நன்றியை தான் சொல்லணும் மேலும் மேலும்.
ம் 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 அதாவது இப்போ எங்களால் ஒரு ஆரம்பம்
ஆரம்பம் ஒரு ஊக்குவிப்பு மாதிரி
ஊக்குவிப்பு அதை நாங்கள் செய்திருக்கிறோம்.
செய்திருக்கிறோம்
அதை இனி இதை கொண்டு போகிறது, அதை எல்லாம் முன்னெடுத்து செல்றது நீ உங்களை பொறுத்து.
எங்களை பொறுத்தவரை.
உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கனடாவில் நேற்று மிகப்பெரிய பனி, அந்த அதாவது ஸ்னோ, அந்த கார்கள் எல்லாம் மூடி பயங்கரமான குளிர்.
ஆமாம்.
அப்போ அவங்க அந்த குளிருக்குள்ள இருந்து உழைச்சுத்தான் அவங்க அதை செய்யணும் என்று நினைச்சு, எங்களோட போராளிகளுக்கு மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சுத்தான் அந்த காசு எங்களுக்கு தாராங்க.
ம் ஆமாம்
அதை நாங்கள் சரியாக பக்குவப்படுத்தணும், அதை ரெட்டி பார்க்கணும்.
ஆமாம்
அவங்க இனி நான் நினைக்கிறேன் இந்த அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு எல்லாம் வருவினம், வந்திருக்க பார்ப்பினும், இந்த இடங்களை வந்து பார்ப்பினும்.
ஆமாம் ஆமாம்.
பார்க்க இது ஒரு நல்ல நிலையிலிருந்து அவைக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் என்ன, தாங்கள் செய்து கொடுத்ததே அவர் நல்ல வடிவாக வச்சிருக்கணும்ன்றது என்ன.
சந்தோஷம். ம் ஆமாம் ஆமாம்.
உண்மையில இப்போ உங்களுக்கு ஒரு நீங்கள் நீங்கள் சொந்தமாக உழைச்ச ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்குமா இல்லையா?
இருக்கும் இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
கட்டாயம் இருக்கும். என்ன
எங்களை வளங்கள் இருந்தும் அதை செய்யறதுக்கு சில பொருளாதார பிரச்சனைகளால் இருந்தது.
பிரச்சனை இருந்தது என்ன? ம் ம் ம்
அது இப்போ பூர்த்தியாகிவிட்டது.
ம் ம் ம்
அதுக்கு மிக்க நன்றியை தான் கஜேந்திரன் அண்ணாவுக்கு சொல்ல வேணும்.
ம் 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 தங்கச்சி சொல்லுங்க, நீங்களும் போன முறை வரைக்கும் சொன்னீங்களான்னு பெரிய கம்ப்ளைண்ட் என்ன? உண்மையில ஒரு ரூபா வருமானம் இல்லை, நாங்கள் ஏதாவது சொந்தமாக உழைக்கணும் என்று.
ஆ.
இப்போ இதில் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்?
இதுல நல்ல சந்தோஷம் எனக்கு.
ஆம்,
இதால இனி இந்த முதலை வச்சுக்கொண்டு நாங்க இனி ஆஹ் இதை விட இன்னும் பல மடங்காக கொண்டு போவோம்னு சொல்லி
இதை இரட்டிப்பு, இதை விட பல மடங்காக
நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
நம்பிக்கை இருக்கு, ஃபுல் நம்பிக்கை இருக்கு.
ஆ ஆ ஆ உண்மைதான்.
ம்
நீங்கள் அதை ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்களே.
ஆ,
நாங்களும் வருவோம், பார்க்க வருவோம்.
ஆமாம்
பிரச்சனை இல்லை, வந்து பாருங்க. இதை விட இதா
இல்லை, நாங்கள் இப்படி கொடுத்த இடங்கள் பல இடங்கள் வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்கு.
ஆ,
ஆமாம்
இப்போ நாங்கள் இதில் இருந்து டபுள் ஆக்கி வச்சிருக்கிறாங்க கடையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
ஆமாம்
அப்படி நல்ல நிலையில இருக்குது. உண்மையில அதை நீங்கள் செய்தீங்கன்னா அவைக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆ,
ஏனெண்டா அவை இந்த முதல் வீண் மாதிரி அவைக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா?
ம் ஆமாம்.
ம்.
நன்றி. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களோ?
அவைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆம்
ஆ.
மேலும் மேலும்
ஆம்.
நாங்கள் மூடிட்டோம். இப்போ மகனுக்கு இந்த கடையை அவருக்கே சொந்தமாக கொடுத்துருக்கிறோம் கொடுத்துருக்கிறோம். அவர் இந்த கடையை இது இதை வச்சு அவர் நல்லா வரணும்னு தான் எனக்கு மீண்டும் மீண்டும் கடவுள் துணையாக நின்று இதை
ஆ நல்லது. ம் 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 அதுதானே. உண்மையில வேற ஒரு தொழிலும் செய்ய முடியாத நிலையிலே.
அவர் செய் செய்யட்டும். நான் வயலுக்குள்ள மற்ற தோட்டங்களை அவர் செய்து கொள்ள மாட்டார்.
அதான் அதான்
எதுவும் போனால் ஆள் ஒரு காயம் எடுத்துக்கொண்டு தான் பெறுவார்.
அதான் அதான் அதான்.
மம்படி எடுத்துன்னு நான் இடார்படுற கூட மேல் பார்வை அப்படி இருக்குது, கீழ்ப்பார்வை இல்லை.
ஆ ஆ இல்லை ஆ இல்லை, நான் காலமையே போயிட்டு அவரை தட்டு கிட்ட போயிட்டு கூப்பிடவே அந்த அவர் என்ன கண்டுபிடிக்கல, கையில் தட்டி தான் அவர் கதைக்கு முன்ன.
அப்படி சில சூழ்நிலை எல்லா நேரமும் இல்லை. சில நேரம் நல்ல எங்களை விட கிளியராக இருக்குது அந்த ஒரு கண்ணும்.
ஆ
சில நேரம் பிரச்சனை.
பிரச்சனை. ஆ
இப்படி இதை செய்யலான்னு விட செய்வான். பேந்து பார்த்தா அரவாங்கால ஊற்றி கொண்டு இருப்பான், இல்லை மாம்படியால் ஊற்றுவான்.
எல்லாம் ஒரு நிதானம் குறிப்பு.
எல்லாம் செய்ய விட்டு விட்டு பார்க்குறது.
ஆ உங்களுக்கு என்ன உண்மையில தலைக்குள்ள பீஸ் இருக்கா?
இல்லை இல்லை பீஸ் இல்லை.
தலையக்கே பீஸ் இல்லை, இதில் பறிஞ்சிட்டுது.
ஆ
கழுத்துல இதில் இந்த சாரி அவர் இது இருக்கு, அது இப்போ பிரச்சனை இல்லைன்றோன்னே விட்டுட்டேன் நான்.
அவர் சின்ன இங்கே
ஆ
அந்த கையிலேயும் ஒரு ரவுண்ட்ஸ் ஒன்று பட்டு இல்லை, இது
அப்படியே இருக்குது.
இல்லை இல்லை அது பறிஞ்சிட்டு
இஞ்சால வந்துட்டு ஏகே ரவுண்ட்ஸ் அது கீழே விழுந்திருந்தது ஆறிட்டுக்கு.
ஆ விழுந்துட்டு. ஆ ரைட். ஆ ரைட்.
இதில் காயப்பட்டு போய் மேக்ஸில் இருக்க அப்படி ஊண்டிக்கு கொண்டு இருந்தது. அப்போக்கே வந்து பட்டு கீழே ரவுண்ட்ஸ் இருந்தது.
சரி சரி. ஆ ஓகே ஓகே.
அப்படி.
சரி, என்ன செய்கிற ஏதோ ஒரு மாற்றத்துக்காக வந்த நாங்கள் அதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்
ஓ
ஆமாம் ஆமாம்,
இல்லையா? அதை சரியாக கொண்டு போகிறது நீ உங்களை பொறுத்தது என்ன?
எங்களை பொறுத்ததும். ஓஹோ.
கூடுவத்தி கொளுத்துங்க.
நெருப்பட்டி இருக்கா மாமா உங்கள்கிட்ட?
நெருப்பட்டி இருக்கு. ம் அதான் இதை கொடுத்தோம்.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க?
எங்க தம்பி வாங்க, மாமா வந்துருக்கு, வாங்க வாங்க.
எல்லோர் வாழ்வும் பூத்திடவே வேருக்கு நீராய் இருந்திடுவோம் நாம். நல்லதை செய்தம் வாழ்வினிலே நன்மையால் என்றும் உயர்ந்திடுவோம். எல்லோர் வாழ்வும் பூத்திடவே வேருக்கு நீராய் இருந்திடுவோம் நாம். நல்லதை செய்தம் வாழ்வினிலே நன்மையால் என்றும் உயர்ந்திடுவோம். ஊரின் உறவாயிருந்து உதவும் தானே மருந்து. ஊரின் உறவாயிருந்து உதவும் தானே மருந்து. பேரை புகழை மறந்து அறப்பணிகள் செய்வோம் இணைந்து. எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம் ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம் கரங்கொடுக்கும் இணையம் எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம் ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம்.
ஆனால் இதுக்கும் ஒரு சின்ன ஒரு கதவு மாதிரி போட்டு விட்டா நல்ல என்ன இந்த இடத்துக்கும்
எதுக்கு அண்ணே? இல்லை, அதுக்கால கொடுக்கலாம் இல்லை அது என்ன சாம?
இதை கொடுக்கலாம்.
ஆ,
திறந்து விட்டுட்டு சில பேர் அவசரத்துக்கிட்ட கதவை பூட்டிட்டு போனாலும் சில பேர் சொல்லி கொண்டு இல்லை, கை வச்சு
அதுவும் சரி, அதுவும் சரி, உண்மைதான்.
ஓ, சொல்லி கொண்டு இல்லத்தான்
ஓ,
இதுக்கும் ஒரு சின்ன ஒரு மாதிரி செய்ய விடுங்கன்னா செய்து விடுங்க.
நாங்கள் ஒரு ஆள் மாதிரி ஒரு ஆள்
நீங்கள்
அதுக்குள்ள அளவான அண்ணா சாமான் உண்டு.
நிக்கிறோம்.
கொடுக்கலாம், திறந்து விட்டு கொடுக்கலாம் தான். நீங்கள்
ஆ ஓ அப்படி
ஓ,
அப்படி செய்யலாம் தானே.
செய்யலாமோ?
அப்படி செய்யலாம்.
என்னடா தம்பி, என்னம்மா நேசரி போறீங்களா? ஆ, என்ன படிக்கிற நீங்கள்?
என்ன பாடம் படிக்கிறீங்கள்? ஆ, கடையில் நீங்களும் ரெண்டு வியாபாரம் செய்வீங்களோ? ஆ, உங்கள் போய் என்ன உங்களுக்கு இப்போ எல்லாம் வந்திருக்கு, படிக்கிற கொப்பியல் மற்றது புற்றூளர் எல்லாம் வந்திருக்கு என்ன? ஆ, அப்போ எடுத்துக்கொண்டு எல்லாம் படிப்பீங்களோ? ஆ, என்ன அப்போ என்ன ஃப்ரிட்ஜில் இருக்கு? ம்,
ரெண்டு பேருக்கும் சுழிதான், எனக்கும் சுழிதான்,
கத்திரிக்காய் எடுத்தேன்.
சரி,
எனக்கும் சுழி.
ஆள் பயங்கர.
நே நேசரியா போகிற?
பாக்கியால ஓ நீ சொல்லு.
ஓ நேசர் அவருக்கு இன்றைக்கு அங்க சந்தை கடை கட்டி இதாண்டு எல்லாம் இதாண்டு
ஆ ஆ ஆ எல்லாம் கொண்டு போனவர்.
சரி பரவாயில்ல. அங்கே சந்தை உங்களுக்கு இங்கே உங்கள் கடை திறக்கிறீங்களானே, பரவாயில்ல அவருக்கு.
அந்த அந்த டேட்டுக்கு இங்கே திறக்கிறீங்க.
எங்கப்பா? ஆ இப்ப வாங்கி வந்த கத்திரிக்கல் இருக்குங்களா?
அங்க கிடக்கல அந்த ராக்கையில.
ஆ அங்க ஆ சரி சரி. ஆ
எந்த ராக்கையில?
அதுல பரவாயில்ல.
உறவுக்கு தரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம் கரங்கொடுக்கும் இணையம், எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம், எமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு தரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம்.